தெய்வமா வளர்ந்த காலை நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு. இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. பொத்தி பொத்தி பாசமா வளர்த்த காலை திடீர்னு சம்பந்தமே இல்லாம உயிரை விட்டுருச்சுன்னா நம்ம உயிரே போற மாதிரி வலி இருக்கும். அந்த வலியை யாராலையும் தாங்க முடியாது. அப்படி ஒரு வலி தான் இவங்களுக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் பெருஞ்சுனை பக்கத்துல சிறுஞ்சுனை கிராமத்துல இருக்கக்கூடிய என்ஆர்கே டீமோட ஆனந்த் அவர்களின் காளை தான் இந்த 108 காளை. ஜல்லிக்கட்டுல அப்படி ஆடக்கூடிய காளை. நல்லா தான் இருந்தாராம். எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நல்லா தான் இருந்தாராம், விளாண்டுகிட்டு இருந்தாராம். திடீர்னு கீழே விழுந்து 4 கால் வெட்டிட்டு அப்படியே இறந்துட்டாருக்கா. ஒண்ணுமே புரியல, எப்படி இறந்தாருன்னே தெரியல, யாராலையுமே இங்க ஒண்ணுமே யோசிக்க முடியல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. வீட்டுல கம்பீரமா இருந்த காலை, வீட்டவே ஆலமரம் மாதிரி அப்படி பாசத்துல நிக்க வச்ச காலை இன்னைக்கு ஆலமரமே சரிஞ்சது மாதிரி இருக்கிற இந்த நிலை அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? நம்ம எல்லா சார்பாவுமே ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாம். வீரன் மறைந்தாலும் உன் வீரம் என்றும் மறையாது. வரலாற்றில் உன் பேரும் வரலாறும் என்றும் போற்றப்படும். திடீர் மரணம் யாராலையும் தாங்க முடியாது.